அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். டைட்டிலில் நீங்கள் பார்த்தது போலவே இந்த காணொளியில் நம்ம எல்லாருக்குமே, அதுவும் குறிப்பாக வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையின் மீது பக்தி வைத்து வருடா வருடம் வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு செல்கின்ற அனைவருக்குமே, கிறிஸ்தவர்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் அல்லாத அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியூட்டக்கூடிய செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த செய்தியை பற்றி தான் நம்ம இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். என்னன்னா, வேளாங்கண்ணி திருத்தலம் ஆரோக்கிய அன்னையினுடைய திருத்தலம் அமைவதற்கு காரணமாக இருந்த அந்த புதுமைகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பால்கார சிறுவனுக்கு அன்னை மரியாள் காட்சியளித்தது, முடமான சிறுவனுக்கு காட்சியளித்து அவரை குணப்படுத்தியது, மேலும் போர்ச்சுகீசிய மாலுமிகள், நடுக்கடலில் தத்தளித்த போர்ச்சுகீசிய மாலுமிகளுக்கு அன்னை மரியாள் உதவி செய்தது. இந்த மூன்று புதுமையும் நமக்கு தெரியும். இதுல குறிப்பா அன்னை மரியாள் பால்கார சிறுவனுக்கு காட்சியளித்து பால் வாங்கி பருகி அந்த பால் கலசத்தை அற்புதமாக பொங்க செய்த அந்த புதுமைதான் அன்னை மரியாளினுடைய ஆரோக்கிய அன்னையினுடைய ஆலயம் வேளாங்கண்ணியில் அமைவதற்கு காரணமாக இருந்த அந்த புதுமை. இந்த புதுமை இதுவரை வத்திக்கானால், அதாவது கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைமையிடமாக இருக்கக்கூடிய வத்திக்கானால் அங்கீகரிக்கப்படாத ஒரு விஷயமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் பற்பல புதுமைகள் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வாழ்க்கையில ஆரோக்கியனுடைய திருத்தலத்தில் நடந்துட்டு இருக்கிறதுனால அது ஒரு புனித இடமா எல்லாராலையுமே போற்றப்பட்டு வருது. குறிப்பா 1962ஆம் ஆண்டு அந்த வேளாங்கண்ணி திருத்தலத்தை அப்போதைய திருத்தந்தை 23ஆம் பவுல் பசிலிக்காவா உயர்த்தினாரு. ஆனாலும் அந்த புதுமை, அன்னை மரியாள் பால்கார சிறுவனுக்கு காட்சியளித்த அந்த புதுமையானது, அன்னை மரியாளினுடைய அந்த காட்சியானது வத்திக்கான் திருச்சபையால அங்கீகரிக்கப்படாத ஒரு விஷயமா தான் இருந்தது. இது வேளாங்கண்ணியினுடைய பக்தர்களுக்கும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு சின்ன வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா தான் இன்றளவும் இருந்துட்டு வந்தது. ஆனா இந்த வருடம் 2024ஆம் வருடம், இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி நம்முடைய தஞ்சை மறைமாவட்ட ஆயருக்கு வத்திக்கான்ல இருந்து ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. இந்த கடிதமானது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கடிதமாக கர்தினால் பெர்னாண்டஸ் அப்படின்றவரால் இந்த கடிதமானது அனுப்பப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த வேளாங்கண்ணி திருத்தலம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு, கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாத பல மக்களுக்கு எண்ணிலடங்காத அற்புதங்களை பொழிந்து கிறிஸ்துவை அறிவிக்கின்ற ஒரு புனித இடமாக இருப்பதை திருத்தந்தை பாராட்டி இருக்கிறார். அதுக்கப்புறமா இப்படி புதுமைகளும் அற்புதங்களும் பல பல மக்களினுடைய உள்மன காயங்களில் விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் இருக்கிறது தூய ஆவியானவருடைய செயல்பாடு அப்படின்னு சொல்லிட்டு திருத்தந்தை கர்தினால் வழியாக தெரிவித்திருக்கிறாங்க. இதை சொல்லிட்டு இதுக்கப்புறமா இந்த திருத்தலம் ஆரம்பிக்கப்பட காரணமாக இருந்த முதல் நிகழ்வாக பால்கார சிறுவனுக்கு அன்னை மரியாள் காட்சியளித்து அவரிடமிருந்து பால் வாங்கி பருகி பிறகு அந்த பால் கலசம் பொங்கி வழிந்த அந்த நிகழ்வினை குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்டு இந்த நிகழ்வு எதை குறிக்குது அப்படின்னா, தன்னுடைய ஏழ்மை நிலையிலையும் அந்த சிறுவன் தன்னுடைய ஏழ்மை நிலையிலையும் அந்த பாலை வந்து அன்னை மரியாளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த சிறுவனுக்கு அன்னை மரியாள்ன்றதே தெரியாது. ஒரு பெண் வந்து பால் கேட்குறதா நினச்சிக்கிட்டு அந்த சிறுவன் வந்து கொடுத்துருக்காரு. அது வந்து அவனுடைய அந்த கொடுத்தல் பண்பினை, தன்னிடம் இல்லைனாலும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த பண்பினை, அந்த பெருந்தன்மையை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கர்தினால் வந்து இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அன்னை மரியாள் தன்னுடைய பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்பதும் இதுதான். தங்கக்கிட்ட இல்லைனாலும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பண்பு, பிறரிடம் பகிரக்கூடிய அந்த பண்பினை தான் அன்னை மரியாள் வந்து விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி இந்த புதுமையினை அங்கீகரித்து இந்த கடிதத்தில் சொல்லியிருக்காங்க. இது நமக்கு ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். இதோடு மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. என்னன்னா, 2002ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள் இந்த வேளாங்கண்ணி பேராலயத்தில் தான் உலக நோயாளிகள் மாநாடை வந்து சிறப்பிச்சிருக்காரு. அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, லூர்து நகரில் காட்சி தந்த அந்த அன்னை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு இன்றளவும் பற்பல புதுமைகளையும் உடல் நலத்தையும் வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த லூர்து நகரில் ஆட்சி செய்கின்ற அந்த அன்னை மரியாள் தான் இங்கு வேளாங்கண்ணியிலையும் ஆரோக்கிய அன்னையாக இருந்து புதுமைகளை புரிந்து கொண்டு வருகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு 2002ஆம் ஆண்டிலேயே திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தையும் இந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப அன்னை மரியாள் இங்கு உண்மையிலேயே அவருடைய காட்சியை இங்கு கொடுத்திருக்காங்க. இந்த இடம் ஒரு மிகப்பெரிய புனிதமான இடம் சொல்லிட்டு இந்த கடிதத்துல மிக தெளிவா, மிக தெளிவா நமக்கு எல்லாருக்குமே கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு அங்கீகாரம் மட்டும் இல்லாம இந்த வருடம் யார் யாரெல்லாம் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை நடக்கக்கூடிய இந்த வேளாங்கண்ணி பேராலய திருவிழாவிற்கு செல்லக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே தனது சிறப்பான ஆசீர்வாதத்தையும் தன்னுடைய ஜபங்களையும் அர்ப்பணிப்பதாக திருத்தந்தை அவர்கள் அந்த உரையில இந்த கடிதத்துல சொல்லியிருக்காரு. எனவே இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம், மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமும் கூட. திருத்தந்தையினுடைய ஆசீர் அப்படின்றது நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில மிகவும் முக்கிய வாய்ந்த ஒரு விஷயம். எனவே இந்த வருடம், இத்தனை வருடமா நம்ம வேளாங்கண்ணிக்கு போயிருப்போம், ஆனால் இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடம். எனவே யார் யாரெல்லாம் முடியுமோ, யார் யாரெல்லாம் இது வரைக்கும் போலியோ, இந்த வருடம் கண்டிப்பாக அன்னையினுடைய திருத்தலத்துக்கு விரைந்து போங்க. எண்ணிலடங்காத ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். அன்னை மரியாள் தொடர்ந்து நம்ம எல்லாரையுமே ஆசீர்வதிப்பாங்க. அந்த ஆரோக்கிய தாயினுடைய பாதத்தில் சிறப்பாக நம்ம இந்த நாட்களில் ஜெபிப்போம். அன்னை மரியாள் நம்ம எல்லாரையுமே நிறைவாக ஆசீர்வதிப்பாங்க. மரியே வாழ்க.